அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது பணத்தோட தொடர்ச்சி பார்ப்பதுக்கு முன் நம்ம சில விஷயங்களை பேசலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எனக்கு எனக்கு வெல் விஷர்ஸு, நீ ஜென்ரலான விஷயங்களை பேசிட்டு கான்செப்டை சொன்னால் தான் வந்து அந்த நிக அந்த வீடியோட ஒத்து போக முடியுதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து அவங்களுடைய சொன்னதுக்காக ஒரு ஜென்ரலான விஷயங்கள் ஒரு மூணு நாலு விஷயம் சொல்லிடுறேன். முதல் விஷயம் வந்து ஒரு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்க, அவங்க வந்து எனக்கு அதிகம் பழக்கம் இல்லை. அவங்களோட அவங்களோட தம்பி அவங்களோட அண்ணன் வந்து என்னுடைய எங்களுடைய விஹெச்பியில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார் விஸ்வ இந்து பரிஷத்தில். ஒரு நேரத்தில் வந்து அவங்க வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து ஏதோ மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் பணம் கொடுத்துட்றாங்க. எப்படி பழகினா நம்ம ப்ரோக்ராமுக்கு வந்து தான் எங்கேயோ லிங்க் ஆகி ஒரு வாங்கினவங்களும் எனக்கு வேண்டப்பட்டவங்க தான், மருத்துவ பொருளை வந்து விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க லிங்க் ஆகிடுறாங்க. இப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபா லாக் ஆகிடுச்சு. அது சம்மந்தமாக பேசும்போது சரி நான் சொன்னேன், அவங்க எனக்கு நல்லா தெரியும், அவங்க ஏமாற்றக்கூடிய ஆள் கிடையாது. But at the same time வந்து நீங்கள் இப்போ சொல்கிற ஆள் ஏன் என்கிட்ட முதல்ல கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி நான் ஜே டூரிசம் நிகழ்ச்சிக்கு வரலாமான்னு கேட்டாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டேன். பத்துக்காணி காளியம்மல்ல இன்ஃபேக்ட் வந்து அந்த ஜீப் உங்கள் வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப கரடுமுரடான பாதை. இந்த இந்த பொண்ணு தனியாக நின்றதுனால நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் என் பக்கத்தில் வச்சு கூப்பிட்டு வந்தேன் நான். ஏன்னா அவங்களுடைய பிரதர் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ், நல்ல மனிதர், அற்புதமான மனிதர் அண்ணன். சரி நம்மளும் ஒரு அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ப்ரோக்ராமை அட்டன் பண்ணாங்க. எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அது அன்றைக்கி நைட்டு மட்டும் ஒரு ஆறு பேர் என் கூட தங்கினாங்க. ஆறு பேருமே ஆண்கள். அப்போ வந்து திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து எனக்கு என் நண்பர் ஒருத்தர் பழனிவேல்னு சொல்லிட்டு என்னுடைய ஆறு சகோதரர், அவர் வந்து அந்த கால் வலிக்காக எனக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணுவார். அவர் அந்த காலில் வலிக்காக அந்த மசாஜ் பண்ணுவதற்காக எண்ணெய் எடுக்க போனவர் அங்கே ஒரு பேச்சு ஏதோ ஒரு அசைவு பார்த்தா அங்கே ஒரு பெண் இருந்திருக்காங்க. அப்போது அவர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, யாரோ லேடிஸ் இருக்காங்க நாங்கள் வீட்டில், எங்கள் வீடு கொஞ்சம் நல்லா பெரிய வீடு, அந்த நாங்கள் இருக்கிற வீடு. அப்போ வந்து யார் பேர் கேட்டு வாப்பான்னு சொன்னேன். உடனே அவர் பேர் கேட்டு வந்து சொன்னார். அப்போ கேட்கும்போதே வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது அண்ணாக்கிட்ட சொல்லிட்டு அண்ணா தான் இருக்க சொன்னார்னு சொல்லிட்டு நான் எல்லாரையும் அமிச்சேன். உண்மையிலே இவங்க ஞாபகம் இல்லை, இவங்க எல்லாருமே நின்று வாசலில் நின்று அமுச்சு விட்டுட்டேன். அப்புறம் அடுத்த நாள் காலைல வந்து எனக்கு சம கோவம். அப்போ நான் என் நண்பர் வந்தார் ஒருத்தர், நான் எப்போம்மா உங்கள்கிட்ட சொன்னேன்ட்டு, இல்லை நான் உங்கள்கிட்ட பேசணும் அதுக்காக தான் இருந்தேன்னு. சரி நான் எங்கே உங்களுக்கு இருக்க சொன்னேன்னு பேசாமல் தலை கொஞ்சம் உடனே அவங்கள ஒரு செல்வமணின்னு நண்பர் அவங்கள வந்து பைக்கில் அவரோட பை என் பைக்கை கொடுத்து இவங்க பஸ் ஸ்டாண்டில் பத்திரமா விட்டு வந்தாங்கன்னு சொல்லி விட்டுட்டு விட விட்டு வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணன்ட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், தலைவர் இது மாதிரி இதுதான் மேட்ரு, சரி இது வந்து எனக்கு கெட்ட பேர்னா ஒன்றும் மேட்ரு கிடையாது, எங்கள் எங்கள் கூட இருந்தவங்க கெட்ட பேர்னா ஒன்றும் மேட்ரு கிடையாது, உங்கள் தங்கச்சிக்கு வந்து பிள்ளைங்க இருக்காங்க, கணவர் இருக்காங்க, நாளைக்கு யாராவது ஒருத்தர் தப்பாக சொன்னோன்னா அந்த பொண்ணோடைய லைஃப் நினச்சி பாருங்கள், எப்படி இது வந்து ஒரு அனுமதி இல்லாமல் ஒரு இடத்த தங்குறது அப்படின்னு சொன்னோன்னே அதோட அதை முடிச்சாச்சு, சாப்டர் க்ளோஸ். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸையும் சொல்லிட்டேன். அப்போ வந்து காரில் உட்காரும்போது ரெண்டு நண்பர்கள் சொல்கிறாங்க, சார் நான் நைட்டு பத்தரை மணிக்கே பார்த்தோம் சார் ஒருத்தர், இன்னொருத்தர் பதினொன்று மணிக்கு பார்த்தோம் சார், இன்னுமா போலியோ மனையில் அண்ணன்ட்ட சொல்கிறாங்க இங்கே தங்கிட்டு போக சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. அது வண்டியில் போகும்போது சொன்னாங்க. எனக்கு செம கோவம் எனக்கு. இந்த பொய் சொல்கிறது வந்து நாட்டக, நான் பொய் சொல்லி தான் என் லைஃபே சுடுகாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது ஒரு காலத்தில். நான் தான் எப்போவும் சொல்லுவேன், ஒரு விஷயத்தை மறைக்கலாம், இல்லாட்டியே வந்து உண்மையை ஒத்துக்கலாம். இந்த பொய் சொல்கிறது வந்து not acceptable என்னோடய பார்வையில். இப்போ நான் கருப்பாக இருக்கவங்களாம் பொய் சொல்லுவாங்க, வெள்ளையாக இருக்கவங்களாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த திரைப்பட காமெடிலாம் வந்து காமெடி கூட நல்லா இருக்கலாம். உண்மையிலே என் என்னோடய ஸ்டைல், என்னோடய வே ஆஃப் ஃபங்க்ஷனிங் இப்படி தான். இந்த பாயிண்ட் என்னென்னா, அவங்க இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு என்ன எனக்கு வந்து உங்கள் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்க முடியலன்னாங்க. வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்டேன். ஏன்னா நான் அந்த நம்பர் பிளாக் பண்ணிட்டேன், நமக்கு எதுக்கு இந்த கான்டாக்டு, பொய் சொல்கிறவங்க வந்து ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பண்ணது சரியான்னு கேட்டேன். அப்போ நீங்கள் எனக்கு தங்கச்சி தானே சொன்னீங்க, நீங்கள் அண்ணா தானே எனக்கு அண்ணன் வீட்டில் தங்கிறதுக்கு நான் பர்மிஷன் வாங்கணுமான்னு கேட்டாங்க. இது அதாவது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பேசுகிற மாதிரி சொன்னோடனே, அம்மா அண்ணன் வீட்டில் தங்கினா கூட நம்ம நான் இங்கே தங்கியிருக்கின்றதை அண்ணனுக்கு தெரியப்படுத்தணும்ல, அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன்னு ஏன் பொய் சொன்னீங்கன்னா, பொய் சொன்னன்றதுக்கு ஒரு விஷயம் இல்லை, அதுக்கு பதில் கிடையாது. இப்போ அந்த பாயிண்ட் என்னென்னா, மிஸ்டேக் ஹேப்பண்டு, நான் ஹேப்பண்டு மிஸ்டேக் ஹேப்பண்டுன்னு கையை தூக்கிட்டு போயிட்டா எந்த இஷ்யூவும் கிடையாது. அதை நியாயப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து பதில் கேள்வி கேட்டிங்கன்னா அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்களை இவங்களால வச்சு நான் சொல்ல, இவங்கள மாதிரி ஆட்களை நான் பார்த்துருப்பேன் இல்லையா, நான் ஒன்றும் நேற்று பிறந்து இன்றைக்கி வீடியோவில் பேசுகிறேன்ல, நானும் கடந்து வந்திருப்பேன்ல. அவங்க எல்லாம் பண பிரச்சனைலாம் மாட்டுறாங்க. ஏதாவது ஒரு ஆசை வார்த்தை சொல்லி, இப்போ கூட ஒரு தம்பி வந்துட்டு போனாப்புல, அவர் ஹெச்சியில் வேலை பார்க்குறாரு, அவர் வந்து யாரோ கூட வேலை பார்க்குறாரு, எங்கள் ஊருக்காரன், பாபநாசத்தை சேர்ந்தவன், நீ நல்ல பையனாக இருக்க, ப்ராஜெக்ட் பண்ணணும், சேர்ந்து போனால் எக்ஸ்ட்ரா ரெவன்யூ வரும்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இதில் பணம் போட்டால் தான் பணம் வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், நான் அந்த அவன்கிட்ட சொல்லு பணம்லாம் கொடுக்க முடியாது, ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, சொல்லி என் பேரை சொல்லு, இல்லைன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னு சொல்லிட்டேன், இல்லை ஹெச்சிஎல் சேர்மனுக்கு லெட்டர் எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன், சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அந்த இது போல் ஆசை வார்த்தைகள் சொல்லி இந்த பண பிரச்சனையில் பணத்தை வாங்கிட்டு பண பிரச்சனையில் வந்து லாக் ஆகிறவங்க எல்லாருக்குமே இந்த ஹேபிட் இருக்குது, இந்த குணாதிசயம் இருக்கின்றது. நம்பர் ரெண்டு, அந்த அக்செப்டபிலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல பொய் வந்துடும். அந்த பொய்யை நியாயப்படுத்தக்கூடிய குணம் வந்துடும். மூணாவது வந்து இப்போ எங்கள் குரூப்பில் கிடையாது, அந்த ஜே டூரிசமில் கிடையாது அவங்க. அண்டு நாலாவது வந்து என் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து அழகு அழகு இல்லை, பணக்காரங்க பணக்காரங்க, பணம் இல்லை, அதெல்லாம் நம்ம கான்செப்ட் இல்லை. நம்ம நம்ம கூட ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சொக்கலிங்கமோ சொக்கலிங்கம் ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணணும்னா அதுக்கு பேசிக்கான சில குணாதிசயங்கள் இருக்கின்றன, பேசிக்கான சில ஹேபிச்சுவல்ஸ் இருக்குது. இது இருந்தால் தான், இதெல்லாம் வந்து பாஸ் மார்க் இருந்தால் தான் அவங்க ட்ராவலே பண்ண முடியும். ஸோ இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது, தயவுசெய்து பொய் சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு இடத்துல தவறு பண்ணிட்டீங்கன்னா கையை தூக்கிடுங்க. ஆமாம் தவறு பண்ண, என்ன வேணால் அதுக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லிவிடுங்க, தப்பு கிடையாது. மூன்றாவது வந்து உறவுகளை தொலைக்காதீர்கள். அதுவும் வந்து நான்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா எத்தனை இழப்புகள், அதாவது நான் சொல்லுவேன்ல, முதுகில் தட்டி கொடுத்தவங்களோட முதுகில் குத்துனவங்க தான் அதிகம். அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன். அப்போ ஒரு எல்லாத்தையும் அடி வாங்கி உத வாங்கி பல சுனாமிகள் பார்த்து, பல புயல்கள் பார்த்து, பல சூறாவளிகள் பார்த்து எல்லாத்தையும் மீறி ஒரு இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து நிச்சயமாக நான் சொல்கிறது வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய சில பிஹேவியர் ஸ்டேட்ஸு ப்ளஸ் வந்து அந்த கடவுள் நம்பிக்கை தான். ஸோ அந்த வகையில் நான் கடவுள்னு சொல்லும்போது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, என் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண ஒரு சாமி அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போகிறேன். அதுக்கப்புறம் தான் பிள்ளையார்பட்டி முருகர், சாரி பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகரை பார்க்குறேன். அதுக்கப்புறம் தான் திருப்பதி வெங்கடாச்சலபதி போய் பார்க்குறேன். நாலாச்சா. அஞ்சாவது வந்து தொண்ணூத்தொம்போதுலேருந்து திருவொற்றியூர் வடிவுடையம்மன் எனக்கு பழக்கம் உண்டு. அது அப்படியே புரட்டி போட்ட ஒரு ஒரு அதாவது நாளைக்கு நிர்கதி அப்படின்னு அப்பப்போ ஒரு ஏதாவது ப்ராப்ளம் வரும்ல, நாளைக்கு ஒரு லைஃபே கொஸ்டின் மார்க்கு. ஆனால் அந்த வடிவுடையம்மன் கோயில் பார்த்துட்டு போ போயிட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன். அதுக்கப்புறம் இதுதான் ஹாப்பினஸ்ஸா அப்படின்னு வந்து சொல்ல முடியாத அளவு, வார்த்தைகளால் வடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்தா அந்த தாயார். அதுக்கப்புறம் அந்த வடிவுடையம்மன் பயங்கர கனெக்ட் ஆனது. அப்புறம் பெரியபாளையம் பவானி அம்மன் என் வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் ஃபேஸில் என்னை பெரிய லெவலில் லிஃப்ட் பண்ண கோயில் வந்து பெரியபாளையம் பவானி அம்மன். சதுரகிரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில். இப்போ வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆகிட்டு இது வந்து இந்த பிக்னிக் போகிற மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் போகிறதுனால அந்த இடம் கொஞ்சம் கரப்ட் ஆகிருக்கலாம். ஆனால் வந்து சதுரகிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு இடம் அது. அந்த அதுக்கப்புறம் வந்து பெரிய அளவில் நான் வந்து நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருந்தால் கூட அப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் அதில் அகைன் வந்து அடுத்த தளம் போகணுன்னா அது மணக்கரை மலைப்பார்வதி கோயில். அந்த படிக்கட்டுன்னு ஒரு விஷயம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு என் கூட வந்தது வந்து செல்வி, அவங்க ஒட்டன்சத்திரம் செல்வி, அவங்க கணவர் வந்து குப்புசாமி, செந்தில், ஜெயசுதா, அவங்க கணவர் முருகேசன், இப்படி நாங்கள் செட் ஆஃப் பீப்புள் எதேச்சும் நாங்கள் வேறு ஒரு பர்பஸ்க்காக வேறு பிளான் பண்ணி போகிறோம். அன்றைக்கி மணக்கரை ஏறணுன்றது நாங்கள் பிளானிங் கிடையாது. அது மாதிரி கோயில் இருக்குன்னே தெரியாது. பட் அந்த மணக்கரை மலைப்பார்வதி படிக்கட்டு யாருக்கு ஏற்றம் கொடுத்ததோ இல்லையோ எனக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்தது.
அது வந்து மறுக்கவோ மறக்கவோ முடியாது. அதன் பிறகு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சேஞ்ச் அப்படின்னு சொன்னால் என்னோடய வாழ்க்கையில் இப்போ நான் சொல்கிறேன், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு நான் இது இது டெய்லி இது போல் நடந்துகிட்ருக்கு. போன வாரம் ப்ரெஸ் மீட் சென்னையில் நடந்தது. நான் சுதா சேஷன், நான் ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய தமிழ் அறிஞர். அவங்க doctor, vice chancellor M G R university இருந்தவங்க, மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு, அப்புறம் சாஸ்திரா விசியாக இருக்கலாம் இப்போது, அதுக்கப்புறம் வந்து செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தோட துணைத் தலைவராக இருக்கலாம், வைஸ் சேர்மனாக இருக்கலாம். இதெல்லாம் மேட்டர் இல்லை. அவங்க தமிழுக்கு நான் அடிமை. நம்பர் ரெண்டு, அவங்க ஆக்சுவலாக அவங்க அசால்ட்டாக பேசுவாங்க. நம்பர் ரெண்டு வந்து ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாஸோட பேத்தி நிர்மலா, கனரா பேங்க்குடைய டிரெக்டர். இப்படி வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புளோட நான் உட்காருவேன்னு நினைக்கல. அதில் தாக்கூருக்கு காலேஜ் மெடிக்கல் காலேஜோட சேர்மனு, இப்படி இப்படி அவங்களாம் வந்து என்ன என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொக்கலிங்கத்தை பிடிச்சிங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணாலும் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு. தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, சிரிச்சுட்டு இந்தியாவே அவர் கண்ட்ரோலில் தான் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு பெண்கள். இப்போ கோயம்புத்தூர் போகிறேன், இப்போ டூ டேஸ் பேக்கு, அங்கே பிஹெச்டி ஃபேமிலி தான் நம்பர் ஒன் ஃபேமிலி. அந்த அந்த ஃபேமிலியிலேருந்து அவங்க அந்த அம்மா இருக்காங்க, உட்காந்துருக்காங்க என் பக்கத்தில். அவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ், அவங்க ஒரு பெரிய இன்ஸ்டியூஷன் வச்சுருக்காங்க, அவங்க என் உட்காந்துருக்காங்க. ஜஸ்டிஸ் விக்டோரியா கௌரி, அப்புறம் வந்து கிருஷ்ண பிரேமி சாமிகளுடைய மருமகள், அவங்க வந்து ஒரு பெரிய வைஷ்ணவர், பெரிய நாலேஜபிள் ஃபிகர், அந்த அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா வந்து மாதா அமிர்தானந்தமயியுடைய ஒரு டாப் ஃபிகர், டாப் பர்சனாலிட்டி. அதுக்கப்புறம் வந்து பிஹெச்டியோடைய டைரக்டர். அப்போது அந்த இடத்துல வந்து எவ்வளோ என்னோட பெரிய பிரம்மாண்டமான ஆட்கள் உட்காந்துருக்கலாம், உட்காந்துருந்தாங்க. ஆனால் அந்த ஸ்டேஜில் நமக்கு ஒரு இடம் கிடைக்குது. அப்போ இந்த எலிவேஷன் எப்படி நடந்ததுன்னா, அதாவது நான் வந்து இது ஏதோ வந்து டயஸில் உட்காந்ததுனால நான் சொல்லலை, எனக்கு தெரியும் இல்லையா, நான் என் லைஃப் அப்பப்போ நான் வந்து ரீவிசிட் பண்ணிப்பேன். நம்ம லைஃப்பில் என்ன நடந்தது, என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ அந்த ப்ளஸ்ஸஸ்க்கு வந்து ப்ளஸ் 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 அப்படின்னு போகுதுன்னா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் ஏற்றி விட்ருக்கோம். அப்போ அந்த பத்துக்காணி காளிமலை கோயில் வந்து ஒரு என்னை என்னை உச்சிக்கு கொண்டு போனதாக நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் ஒரு உச்சி அப்படின்னா அது அந்த தாயார் தான், அங்கே இருக்கக்கூடிய பாலசாஸ்தா தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய எங்கள் அப்பா நட்சத்திரம் ஆயில்யம், அதனால் அந்த எனக்கு பொதுவாக அந்த ஆயில்யம்னாலே ஒரு வெல் கனெக்ட் வெல் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த அந்த இடம் போகும்போதெல்லாம் எங்கள் அப்பா ரொம்ப ரேராக நினைக்கக்கூடியது. அப்போ அங்கே நினைக்கும் போது அந்த நினைவு வரும், அங்கே அங்கே போகும்போது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நான் உணர்கின்றேன். அப்போது என்னுடைய கெரியரில் இந்த கோயில்கள் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணிச்சு. உங்கள் லைஃப்லேயும் இது போல் கோயில்கள் இருக்கும். அதனால் என்னோடய ரிக்வஸ்ட் என்னன்னா, பத்துக்காணி காளிமலை மட்டும் பௌர்ணமி பௌர்ணமி மிஸ் பண்ணாமல் போங்க, பெரிய சேஞ்ச் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மே பன்னிரெண்டுலாம் வந்து ஜீப்லாம் கிடையாது, இப்போயே சொல்லிடுறேன். ஒரு லட்சம் பேர் லோக்கல் மக்களே ஏறி இறங்குவாங்க. மூணு நாலு மணிக்கு அப்புறம் தான் ஜீப் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ அந்த அந்த மக்களோட ஒன்றிணைந்த ஒரு கோவில், உலகம் பார்க்காத ஒரு கோவில், உலகம் தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு கோயில் பத்துக்காணி காளிமலை. என் லைஃப்பில் ஒரு நான் ஒரு ஒரு பீக்கில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதுக்கு வந்து நான் பா பார்த்து ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு சாமின்ற மாதிரி இப்போ அந்த காளி தூக்கி வச்சு ஆடிட்டுருக்கா. மேபி அந்த போன நேரமோ என்னவோ என்னுடைய குலதெய்வம் கோயிலில் ப்ராப்ளம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. என்னோடய சைடில் சில விஷயங்கள் பண்ணணுன்றது அதையும் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்களும் இந்த கவனத்தில் எடுத்துங்க. அண்டு இதோட தொடர்புடைய விஷயம் என்னென்னா, என்கிட்ட வாஸ்து படிக்க வந்தவர் நல்ல மனிதர், அதாவது இண்டிவிஜுவல், எனக்கு என்னை எதுவும் சீட் பண்ணல. அவர் தன்னை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மனித பிறவியில்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து இப்போ சமீபத்தில் வந்து ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு பத்து பேர் உட்காந்து பேசும்போது அப்போ ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். எல்லாருமே அப்புறம் சொன்னாங்க, இவர் வந்து வீடியோ நிறைய பேர் கேட்டாங்க சார், இவர் சாரோட ஸ்டூடெண்ட்டான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து இப்போ வாஸ்துக்கு வந்திருக்காரு. அவர் ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துகிறாரா இல்லையான்னு தெரியல. ஆக்சுவலாக நான் வந்து வாஸ்துலேருந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகிறேன். அதாவது நான் வந்து வந்த பர்பஸ் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான பர்பஸ். எனக்கு வந்து ஆட்கள் வேணும்னு நான் நினச்சேன். அவர் தொண்ணூத்தாறில் ஜீரோ அனாதை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து வித் மாசஸ் ஹியூஜ் க்ரௌடோடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த க்ரௌடை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கமாக இருந்தது. அதுதான் மிக முக்கியமான நோக்கம். பணம்ன்றது செகண்டரி தான். ஆனால் எனக்கு என்ன நடந்ததுன்னா, நான் எதிர்பார்த்த ரெண்டு விஷயமே வந்தது. But at the same time எதிர்பாராத ஒரு விஷயம் என்னென்னா, அது நெகட்டிவான கர்மா சம்மந்தப்பட்டது. இந்த ஜோதிடம், இந்த வாஸ்து, நியூமராலஜி, நேமாலஜி, இந்த டிவி, யூடியூப்பு, இது சம்மந்தமாக பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ யார் பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போட்டோம். அதெல்லாம் எனக்கு நான் யாரையும் கமெண்ட்லாம் பண்ணல. எனக்கு பண்ண வேணான்னு ஒரு இன்ட்யூஷன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் வந்து I came out. அதில் அதில் வந்து இன்னும் ஒரு விட்டக்குறை தொட்டக்குறை தான். ஒரு மேபி ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக நான் நல்லிஃபை பண்ணிடுவேன். நான் அதாவது வந்து அந்த சப்ஜெக்டே மறந்து போகணுன்னு ஆசைப்பட்றேன். இன்ஃபேக்ட் எனக்கே ரொம்ப சங்கடமாக இருந்தது. நான் நான் க என்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சமீபத்தில் பாலாஜின்னு ஒருத்தர் நண்பர் நை நைட்டு ரெண்டு மணிலேருந்து மூணு வரைக்கும் வண்டி ஓட்டிக்கிட்டே பேசிட்டு போகிறோம். நாங்கள் ஒரு நாலு பேர் வண்டியில் போனோம். அவர் நான் பேச பேச அழறாரு. நான் சொல்கிற விஷயங்கள் சரியாக இருந்ததா? நான் கிளம்பும்போதே மாடசாமி வந்து மயான வேட்டைக்கு போகிறாரு. அப்புறம் முப்பந்தலில் ஒரு மா மாடசாமி வந்து குறி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து எல்லாருக்கும் திருநூறு பூசுகிறாங்க. நிறைய அமானுஷமாக அந்த இரவு கழிஞ்சது. அப்போ நான் அட் டைம்ஸ் நினைப்பேன், நம்ம விஷயம் நம்மளோட போயிடணுமான்னு சொல்லிட்டு. நம்மளோட போகிறதா நல்லது. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் ஆராய்ச்சின்னு போகும்போது உங்கள் உயிர் உங்கள்கிட்ட இருக்காது, உங்கள் குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்னென்னா என் ஃப்ரெண்ட்ஸை நான் சொல்லிட்டேன், எப்பா வேணாம்ப்பா, it is your call. நிறைய பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க, இல்லை டாக்டர் இது வந்து நல்ல ப்ரொஃபஷனல், இது நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல விஷயம், நம்ம மக்களுக்கு நல்லதானே பண்ணுறோன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஒரு இடம் பள்ளமாகனா இன்னொரு இடம் மேடாகணும். ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா இன்னொருத்தர் கெட்டது நடக்கணும். அந்த இன்னொருத்தர் நீங்கள் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அப்போ நான் சொன்னதான், யாராவது ஏதாவது வீடியோ பண்ணி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து உண்மையானு இருந்துட்டு போட்டோமே, உண்மைதான்னு வச்சுப்போமே, அது யாருக்கு நடக்கும் யாருக்கு நடக்காது, வாஸ்துவே பார்க்காத எப்படி நல்லா இருக்காங்க, அந்த மூணு கேள்விகளுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா வாஸ்துலாம் பெரிய விஷயம் இல்லைன்றது மக்களுக்கு புரிஞ்சிடும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. நம்ம சில சமுதாய கடமைகள் இருக்குது, அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில் எடுப்போம்னு சொல்லிட்டு அதோட க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த பாயிண்ட் என்னென்னா, நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். யாராவது பண்ணிட்டு போகிறாங்க, அவனுக்கு வந்து விதி எழுதப்பட்டிருக்கு, இப்படி தான் வாழ்க்கை முடியணும்னு சொல்லினா அதுக்கான விஷயத்தை அவன் தேடிப்பான். அவனுக்கு விதி எழுதப்பட்டிருக்கு, இதை தொட்டால் தான் அவன் மேலே வருவான்ட்டு. அப்போ அவன் அதை தொட்டு போகிறான்னா நம்ம அதை கமெண்ட் பண்ணக்கூடாது. இதை தொட்டு போகிறான் அவன் வீணாக போக போகிறான்னா நம்ம கவலை வேண்டாம். ஏன்னா நான் நீங்களும் நானும் அந்த மனிதர் இருக்கார், இல்லாமல் போயிட்டார், அவங்க பொண்டாட்டிக்கோ பிள்ளைங்களோ சோறு போட போகிறதில்ல, ஸ்கூலில் போய் சேர்த்து படிக்க வைக்க போகிறதில்ல, அவன் அவனுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கோ அது நடக்கட்டும். ஸோ பிரத்தியார் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம நோண்டக்கூடாதுன்ற தாழ்மையான கருத்து. அதே போல் எல்லாருக்கும் நான் சொல்கிறது, அந்த வீடியோ இந்த வீடியோலாம் தயவுசெய்து எங்கள் குரூப்பில் எனக்கோ என்னோடய நண்பர்கள் யாருக்கும் ஆரம்பித்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இது ஒரு மூணாவது விஷயம். நாலாவது வந்து மகா சிவராத்திரி. தயவு செய்து உங்கள் குலதெய்வத்தை அன்றைக்கி கும்பிட்றதுக்கு வழி பாருங்கள். ஒரு நாளாவது உங்கள் குலதெய்வத்தை போய் பாருங்கள். அன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து சிவன் கோயிலுக்கு போகணும் சிவன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே வந்து குலதெய்வத்துக்கு போகணும்னு சொல்லலை. குலதெய்வம் வந்து மகா சிவராத்திரி அன்றைக்கி குலதெய்வம் போகிறது வந்து விசேஷமான பலனை தரும். அதுவும் இரவு போய் வழிபாடு அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். இது எனக்கு நாராயண ஐயங்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எனக்கு சொல்லிக் கொடுத்த முதல் பாலப்பாடம், தொண்ணூற்றி ஏழில் சொல்லிக் கொடுத்தது. நம்பர் ரெண்டு, சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி, அதே போல் ராமநாதபுரம், சிவகங்கை, இங்கே இருக்கக்கூடிய மதுரை, இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் வந்து மற்ற ஊரில் அந்த பரிகாரம் சொல்லி அந்த அந்த சாநித்தியத்தை கெடுத்த சிவன் கோயில் போல் இல்லாமல் இங்கே வந்து வேறு லெவலில் இருக்கும் வைப்ரேஷன். சிவன் இந்த மகா சிவராத்திரி ஏதாவது சிவனோட ஸ்பெண்ட் பண்ணி எங்கேயாவது போய் யாராவது டான்ஸ் ஆடுறாங்கன்னு கூட உட்காந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு சினிமா பாட்டு பாடிக்கிட்டு கஜல் கிஜல்லாம் ஓடிட்டு இருக்காதிங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு இது ஒரு பெண்மணி சொன்னாங்க, சார் நான் வந்து ஜக்கியோ உங்களுடைய ப்ரோக்ராம் போனோம் கோயம்புத்தூருக்கு, டிக்கெட் கிடைக்குமான்ட்டு, எவ்வளோ ரூபா அப்படின்னு, எவ்வளோ ரூபானா செலவு பண்ணுறேன். நான் அப்போ தான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், ஜக்கி கூட விளையாட போய் டான்ஸ் ஆடுறதுக்கு ஏம்மா வந்து இவ்வளோ செலவு பண்ணுறேன், நான் சொக்கி நான் இருக்கேன்னு என் கூட விளையாடலான்னு சொல்லிட்டு இந்த புதிய யுகத்தில் சொன்னேன். நீங்கள் அந்த டான்ஸ் கின்ஸ்லாம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இல்லை பண்ணாமல் சிவனை குறித்த சிந்தனையுடன், சிவனை குறித்த அறிவுடன் ஒழுங்கு மரியாதையாக அவங்கவுங்க ஒரு சிவன் கோயிலை தேர்ந்தெடுத்து அங்கே போய் இருக்கிறத வழி பாருங்கள். I am totally against individuals. தன்னை குருன்னு தன்னை குருன்னு சொல்லலாம், தன்னை சாமின்னு சொல்லக்கூடிய ஆள், நான் சொல்கிறதா வந்து இந்து மதம் சொல்லக்கூடிய ஆளை நான் அடியோடும் வேரடி மண்ணோடும் நான் வந்து வெறுக்கிறேன். ஸோ தயவுசெய்து சிவன் அல்டிமேட் அப்படின்னா சிவனோடு நீங்கள் போங்க, உங்கள் குலதெய்வத்தை மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் நிறைவாக ஒரு ஜென்ரலான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நான் பேச வேண்டிய விஷயம் இருக்கு, ரெண்டு பக்கம் ஃபுல்லாக இருக்குது, பட் இது நாளைக்கு பேசிக்கலாம்.
சார் நீங்கள் பியூர் வெஜ்ஜுன்னு சொல்லிட்டீங்க, எல்லாரும் சைவமாக மாறணுன்ட்டு, இப்போ மீன் விற்கிறீங்களே, நான் சொன்னேன் நான் அது த சரியா தப்புறான்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் என்னன்னா நான் சாப்பிடல. ரெண்டாவது, என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் நான்வெஜ் இருக்காங்க. நான் போய் அவங்கள கத்தி வச்சு குத்தி சாப்பிடாதுன்னு சொல்ல முடியுமா? இப்போ ரோட்டில் ஆயிரம் பேர் சிகரெட் குடிக்கிறான், ஆயிரம் பேர் குடிக்கிறான், ரோட்டில் போகிறவன் வரவன். இது போல் நான்வெஜ் சாப்பிட்றவங்க லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்களா அந்த பூமியில். அப்போது அவங்களுக்கு அந்த தேவை இருக்குன்னும் போது நான் வந்து சிக்கனையோ மட்டனையோ நான் விற்கல. மீன் என்பது வந்து கடல், அதாவது இஸ்லாத்தில் வந்து தெளிவாக கடல் உணவுக்கும் கடல் உணவுக்கும் ஹலால் கிடையாது. ஏன்றதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. யாராவது இஸ்லா இஸ்லாமிய நண்பர் தான் கே கேட்டு தெரிஞ்சுங்க. அந்த கடல் உணவு வந்து விற்கிறதுக்குன்னு ஒரு அதில் அது நல்ல விஷயம், விற்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்கு குலத்தொழில். இப்போ எப்படி வந்து மரம் வந்து விற்கக்கூடாது, மரம் வெட்டக்கூடாதுன்னா மரத்தை தொழிலாக பண்ணக்கூடிய விஸ்வகர்மா மக்கள் இருக்காங்களே, அப்போ அவங்களுக்கு அது பண்ணால் நெகட்டிவ்னா நெகட்டிவ். இப்போ சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது, அது நெகட்டிவ் தான். பட் அதுக்காக சிமெண்ட் இல்லாமல் வீடு கட்ட முடியுமா? மண் எடுக்கக்கூடாது, எடுத்தால் நெகட்டிவ் தான். ஜல்லி எடுக்கக்கூடாது, எடுத்தால் நெகட்டிவிட்டி தான். அதெல்லாம் இல்லாமல் வீடு கட்ட முடியுமா? அப்போ யாரோ ஒருத்தர் நல்லா இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து தன்னோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணுறான். அது போல தான் இந்த இடத்துல ஒரு ஒரு மீனை விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த விற்கிறத அவங்க குலத்தொழிலாக தான் பார்க்கணும் ஒழிய அதோடைய ப்ளஸ் மைனஸ் நீங்கள் பார்க்காதீங்க. ஆனால் பாயிண்ட் என்னென்னா, நான் இது எனக்கு கமிஷன் கிடையாது, ஒரு ஆண்டர்பனரை உருவாக்கியிருக்கேன். ஒரு ஒரு நம்ம அன்பு சகோதரி ஒருத்தங்களுக்கு நான் அதை வந்து ஐடியா சொல்லி இப்போ நூறு பேர் சொல்லி நான் அவங்க நூறா நூற்றி ஓராவது ஆள் அவங்க அதை அக்செப்ட் பண்ணி அவங்க கணவர் அக்செப்ட் பண்ணி அதை பெருசாக பண்ணா நான் அவங்கள ஐடியா சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அந்த மீனை விற்கக்கூடிய அந்த என்னுடைய அன்பு சகோதரி பிரியா மீன் சாப்பிட மாட்டாங்க, கோழி சாப்பிட மாட்டாங்க, ஆடு சாப்பிட மாட்டாங்க, மாடு சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க. Pure vegetarian, hundred percent vegetarian. இதுக்கு மேலே நான் வேறு என்ன உங்களுக்கு சொல்லணும்? ஸோ இது மாதிரி நீங்கள் கேள்வி நியாயமான கேள்வி தான். பட் பாயிண்ட் என்னென்னா, அந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியத்தை நீங்கள், கேள்விக்கு நான் சொல்லக்கூடிய ஆன்சருக்கு பின்னாடி உள்ள தாத்பரியத்தை நீங்கள் புரிஞ்சுங்க. நிறைவாக நீங்கள் நான் பேச வேண்டிய அந்த பணம் சம்மந்தமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அதில் முக்கியமான ஒரு ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்கள் சொல்லிடுறேன். பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று தலைக்கணம், ஹெட் வெயிட். தலைக்கணம் தவிர்ப்போம், தலை நிமிர்ந்து நடப்போம் வாழ்க்கையில். தலைக்கணம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், எனக்கு எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னால் மட்டும்தான் முடியும். எதிர்க்க உட்காந்துருக்கவன், நான் இதை இப்போ நம்ம பேசுறதை கேட்குறவன், நம்ம கூட வந்து நம்மளை தவிர இதுக்கு நம்ம கூட யாரெல்லாம் வந்து பயணப்படுறாங்க எல்லாருமே முட்டாள் நினைக்கக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாமே தலைக்கணம் மிகுதியால் வரக்கூடியது. தலைக்கணம் வந்து யாருக்கு இருக்குன்னா தன்னம்பிக்கை குறைவான ஆட்களுக்கு தலைக்கணம் இருக்கும். நம்பர் ரெண்டு, புறம் பேசுகிறவங்களுக்கு தலைக்கணம் இருக்கும். பொறாமப்படுறவனுக்கு தலைக்கணம் இருக்கும். தன் உடலை வந்து சரியாக கவனித்துக் கொள்ளாதவனுக்கு தலைக்கணம் இருக்கும். அறகுறை அறிவோடு இருக்கவனுக்கு தலைக்கணம் இருக்கும். உண்மையாக பாசம் பாராட்ட வேண்டிய இடத்துல பாசம் பாராட்டாமல் இருக்கக்கூடியவனுக்கு தலைக்கணம் இருக்கும். இந்த தலைக்கணம் இது போல் நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த தலைக்கணத்தால் என்ன நடக்கும் உங்கள் குடும்பத்தில் அப்படின்னு சொன்னால், தலைக்கணம் வந்து தலை கனமாக இருந்தால் என்ன நடக்கும்? அதுதான். அதே போல் வாழ்க்கை கனமாயிடும். வாழ்க்கை கனமாக இருந்ததுன்னா உங்களுடைய உங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய ஃபஸ்ட் சர்க்கிள் யார்? மனைவி, பிள்ளைகள், அம்மா, அப்பா, அக்கா, தங்க, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, பாட்டி, தாத்தா, இது போன்ற உறவுகள் நமக்கு இனிக்காது. அப்போ வார்த்தைகள்லாம் கடுமையான வார்த்தைகளாக இருக்கும், கெட்ட வார்த்தைகளாக இருக்கும், சுடு சொற்களாக இருக்கும். அப்போது இந்த உறவுகள் சரியாக பேணி காக்கப்படலைன்னா நமக்கு அது நோயாக வரும். நிறைய கேஸில் நீங்கள் பண்ணக்கூடிய தவறு உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் இப்போ நீங்கள் பணம் ஏமாற்றிட்டீங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு பணம் ஏமாத்துறீங்க, அநியாயத்துக்கு வட்டி வாங்குறீங்க, வட்டியே தப்பு, அநியாயத்துக்கு வட்டி வாங்குறேன், அதெல்லாம் உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும். ஆனால் இந்த தலைக்கணம் என்பது நம்முடைய பேச்சை ஓவராக பேச வைத்து, நம்ம ஓவராக பேச வைத்து, கெட்ட வார்த்தைகளை பேச வைத்து, அதிகமாக பேச வைத்து, தேவையில்லாத பேச வைத்து, நம்ம உறவுகளை நம்மளிருந்து பிரித்து, உறவுகள் நம்மளை பார்த்து பயப்படும் வகையில், உறவுகள் நம்மளை பார்த்து உதாசீனப்படுத்தும் வகையில், உறவுகள் நம்மை ஒதுக்கி வைக்கும் வகையில் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அது நமக்கு நோயை கொடுக்கும். அப்போ நோய் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும், நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் அப்போ தலைக்கணம் தவிருங்க. எனக்கு மட்டும் தெரியும், நாம் என்னால் மட்டும்தான் முடியுன்ற ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக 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 அருமையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த பெரும் பணக்காரர்களில் வந்து பிறவி பணக்காரர்களுக்கு இந்த தலைக்கணம் இருப்பதில்லை. அவங்களுக்கு வந்து தாங்கள் பெரிய ஆளுன்னு தெரியும், ஆனால் குனிய வேண்டிய இடத்துல குனிஞ்சு போயிடுவாங்க. இந்த திடீர் பணக்காரன் அல்பத்தனம் அல்பத்தனமான வேலைகளில் ஈடுபட்டு அல்பத்தனமாக எவனையா ஏமாற்றி பணக்காரனாக இருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு இந்த தலைக்கணம் இருக்கும். அப்போ அவனுக்கு வந்து நான் பார்த்த வரைக்கும் அது போல் தலைக்கணம் ஏமாற்றி தலைக்கணத்தோடு சுற்றுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கேன்சர் வந்து இனோவேட்டிபிளாக இருக்குது. ஒன்று வந்திருக்கணும், இல்லை வரும். வந்த கேன்சர் நடுவில் நின்று இருக்கலாம், மருந்தால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு பலூனில் காற்றடிக்கிறோம், எந்த பக்கமே காற்று போகாமல் நல்லா இறுக்கமாக மூடி அழுத்தும் போது என்ன பண்ணுவோம், வேறு ஏதோ இடத்துல உடச்சிக்கோம்ல. அதுபோல் ஒரு பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா இன்னொரு பக்கத்தில் அதை விட பெரிய ப்ராப்ளமாக அது வெடிக்கும். ஸோ அதனால் தலைக்கணம் தவிர்த்து நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நிரந்தரமான பணக்காரராக இந்த பூமியில் இருப்பதற்கு அது வழிகோடிடும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம்.